Hi friends, welcome to Happy Cooking Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டோட மூளையை எப்படி டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய பேருக்கு ஆட்டு மூளை செய்ய தெரியாது. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நிறைய பேர் வீட்டில் வேறு வேறு மாதிரிலாம் செய்வாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இப்படி தான் செய்வோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Happy Cooking Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இந்த சண்டேக்கு 4 மூளை வாங்கிட்டு இருந்தோம். ஆட்டோட மூளை வாங்கிட்டு இருந்தோம் 4. அந்த மூளை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். ரொம்ப இதெல்லாம் இருக்காது. சும்மா பிளட் அங்கங்கே இருக்கும், அதை மட்டும் எடுத்துகிட்டு அழுக்கு மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அது கொஞ்சமாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ திருப்பியுமே ஒரு 2 வாட்டி தண்ணியில் அலசி அலசி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க இது பெரிய ப்ராசஸ்ன்னு. ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான் இது. இப்போ வாங்க எப்படி மூளை செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம 4 மூளையுமே அலசி தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போது ரொம்ப ஈஸியாக குயிக்காக எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இப்போது கடாய் எடுத்து வச்சாச்சு. கடாயில் ஒரு 3 ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டாச்சு. இப்போ நான் செய்யறது வந்து அளவு வந்து ஒரு 4 மூளைக்கான அளவு. நீங்கள் வந்து ஒன்று செய்கிறீங்கன்னா அதில் கம்மியாக பாதியாக போட்டுக்கோங்க. இப்போ அதில் வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு அது இப்போ பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம்ல மிளகாத்தூள், நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகாத்தூளை ஒரு 1.5 ஸ்பூன் போல் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி, ஏன்னா எண்ணெயில் மிளகாத்தூள் போட்டால் தீஞ்சிரும். உடனே ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இதிலே வந்துட்டு உப்பு, அந்த 4 மூளைக்கேற்ற உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து லைட்டாக ஒரு முட்டை கொதி மாதிரி வரும். இந்த மாதிரி வரும்போது இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க மூளையை தண்ணியே இல்லாமல் இருத்து நல்லா பிழிஞ்சி போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணியோடு போட்டிங்கன்னா ஏற்கனவே மூளை வந்து நீச்சு வாடை வரும். இதோடு சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் நீச்சு வாடை அடிக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம போட்டு இதை நல்லா ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு, ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் குத்தி குத்தி விட்டு விட்டு இந்த மாதிரி குத்தி குத்தி விடணும். விட்டு நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு மூளை ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. நான் இந்த மாதிரி தான் கிளறிட்டே இருந்தேன். கிளறி கிளறி விட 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 அடி தங்கிட்டே இருக்கும். கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நிறைய பேருக்கு இது பிடிக்காது. சாப்பிட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை விட மாட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலும் தெரியும் ஒரு 3/4 பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ண போகிறோம்.
அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். நான் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணும் அப்படின்றத பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நல்லா பொரிஞ்சி சூப்பராக முட்டை பொடி மசாலா ரெடி ஆகிடுச்சி. ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கும் போதே இந்த கடாயை சுற்றி உங்களுக்கு தெரியுதா, நொர நொறையாக நுரைச்சின்னு இருக்கும். அந்த மாதிரி நுரைச்சின்னு இருந்தாலே மூளையோட பொடி மாசு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இது சாப்பிடும்போது முட்டை சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும், எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக இதை கொடுத்துடலாம். உண்மையிலே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.